எல்லா புகழும் இறைவனுக்கே. அன்பான யாசனால் சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. தமிழ்நாடு கல்வியில் சிறந்த ஒரு மாநிலம். இதற்கு அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் ஏராளம். இலவச சத்துணவாகட்டும், தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் காலை சிற்றுண்டி வழங்குதல், இதுபோல நோட்புக் வழங்குது வழங்குவது அரசு இலவசமாக, கல்வியை இலவசமாக வழங்குது அரசு. எனவே கல்வி எல்லோருக்கும் தேவை. கல்விதான் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று அரசு உணர்ந்ததால் இந்த மாநிலத்தை
இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களை விட முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில்
அரசு இந்த முயற்சியெல்லாம் சிறப்பாக செய்து வருகிறது. ஆனால் சில இடையூறுகளாக சில சம்பவங்கள் அரங்கேறி வருகிறத நம்ம பார்க்க முடியுது. சமூக சீர்கேட்டின் ஒரு விஷயமாக ஆடல் பாடல், சில ஆசிரியர்கள் கல்வியை நாங்கள் ஆடிக்கிட்டே கற்றுக் கொடுப்போம் என்பதையும் சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து வருகிறார்கள். பார்க்க முடியுது, வேதனையா இருக்கிறது.
எத்தனையோ நல்ல பண்பான ஆசிரியர்கள் இருக்கும் இடத்தில் தான், தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி கூத்தாடி ஆசிரியர்களையும் பார்க்க முடிகிறது.
இதெல்லாம் வந்து சமூக சீர்கேடு. தென்காசி மாவட்டம் குற்றாலத்துல பண்ணை சுற்றுலா நடக்குது. அதற்காக மாணவ மாணவிகளை கடத்துல கடையம் வட்டாரத்துல இருந்து அங்க ஒரு வேன்ல மாணவிகளை குற்றாலத்துக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. கடையம் வட்டத்திற்கு உட்பட்ட ஆவூர், லட்சுமியூர், நாலாங்கட்டளை, தெற்கு மடத்தூர் இந்த ஊர்களில் இருந்த மாணவிகளை ஒரு வேன்ல அழைச்சிட்டு வர்றாங்க. அப்போ அந்த மாணவிகளை குத்துப்பாடல் குத்துப்பாடலுக்கு டான்ஸ் ஆட சொல்லி அந்த ஆசிரியர்கள் வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளங்களில் பரப்பி இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க. அந்த மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள்
சம்பந்தப்பட்ட பள்ளியையும் ஆசிரியரையும் கண்டித்திருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அந்த பெற்றோர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த பள்ளி மாணவிகள் அரசு பள்ளி மாணவிகள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது.